நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, ப்ளே ஸ்டோரில் ஆப்பு நீக்கியவுடன் எல்லாமும் போச்சு, இனிமேல் ஆப்பே வராது அப்படின்லாம் வந்து இனிய வரைக்கும் வந்து பல உறுப்பினர்கள் வந்து அது மாதிரி நினச்சிட்ருக்காங்க. நம்ம எவ்வளோ தான் விழிப்புணர்வு வீடியோ போட்டாலும் இல்லை மற்ற யூடியூபர்ஸ் வந்து வீடியோ போட்டாலும் இன்னும் வந்து ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் இல்லை, அங்கே தான் போயிட்டு தேடிட்டுருக்காங்க. சரிங்களா? சரி, அதால் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இன்றைக்கி அவங்களுக்காக ஒரு பதிவு, அதாவது ப்ளே ஸ்டோரில் ஆப் இல்லை, கூகுளில் போயிட்டு எப்படி வந்து அந்த ஆப் வந்து டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது ஏன் சார் மீண்டும் இந்த வீடியோ போடுறீங்களாம் கேட்பீங்க. உண்மையாக சொல்கிறேன், இன்னும் நிறைய பேர் வந்து அந்த ஆப்பே இன்ஸ்டால் பண்ணலிங்க. சரிங்களா? கிட்டத்தட்ட ப்ளே ஸ்டோர்லேருந்து ஆப் இன்னைக்கு எவ்வளோ நாள் ஆகுது, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்பே இன்ஸ்டால் பண்ணாமல் அவங்க வந்து சீலிங் பார்க்காம இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ தெரியுமா கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க அதில். ஒரு ரூபாயும் மதிப்பு தாங்க இந்த காலத்தில், அது அவங்க தெரியாமல் இருக்கிறாங்க. சரிங்க, ஓகே, பேசினா பேசிக்கிட்டு போகலாம். சரி நண்பர்களே, இப்போ அவர்களுக்காக நான் என்ன பண்ண போறேன்னா, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆப்பை வந்து எப்படி ப்ளே ஸ்டோரில் இல்லை கூகுளில் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லித் தரப்போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, முதல்ல நீங்கள் கூகுள் குரோமுக்கு போயிடுங்க. அங்கே போயிட்டு வந்து பார்த்தோன்னா நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அதில் டைப் பண்ணணும். myv3ads.com அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணணுன்னா கூகுள் குரோமில் போயிட்டு நீங்கள் டைப் பண்ணணும். டைப் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரி நண்பர்களே இந்த மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகும். ஷோ ஆனோடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா அதில் ஃபஸ்ட் லிங்க் இருக்குது பாருங்கள், my v3 ads APK for Android downloads, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே இது மாதிரி தான் உங்களுக்கு வரும். my v3 ads APK அப்படின்னு சொல்லி வரும். அதில் கீழே ஃப்ரீ டவுன்லோட் அப்படின்னு பாருங்கள், அதை வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணோடனே இது மாதிரி உங்களுக்கு லோட் ஆகும். லோட் ஆனோடனே மீண்டும் அது காமிக்க ஃப்ரீ APK download, மீண்டும் அதை கிளிக் பண்ணுங்கள். டவுன்லோட் கேட்குது.
இப்போ பாருங்கள், டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு அது தெரியும் பாருங்கள். My v3 ads download ஆகுது. செட்டிங்ஸ் போகுது. செட்டிங்ஸ் போனோடனே குரோமில் நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. செட்டிங்ஸ் வந்து குரோமில் வந்து ஆன் பண்ணிடுங்க. ஆல்ரெடி எனக்கு ஆப் இருக்குது, நான் அதால் வந்து ஆன் பண்ணல. குரோம்னு இருக்குது பாருங்கள், அதில் வந்து அந்த டிக் மார்க்கு எடுத்து விட்டுருங்க. பிளாக்காக இருக்குது இல்லையா, அது வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ப்ளூவாக மாறிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேராக மெயில் ஐடி கேட்கும். சரிங்களா? மெயில் ஐடி கேட்டோடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், தாராளமாக கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து ஸ்டோர் ஆகிடும். இந்த பாருங்கள், எனக்கு வந்து ஷோ ஆகிடுச்சு my v3 ads app. அவ்வளோதான். சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆப் வந்து ஒர்க் ஆகலைன்னு சொன்னாங்க. காலையிலேயே வந்து ஒர்க் ஆகலை, லாகின் பண்ணால் மீண்டும் மீண்டும் ரிப்பீட்டடாக ஆப்பு விளம்பரம் வந்து ஷோ ஆகிட்டுருக்கு, இந்த இன்ட்ரோ வீடியோ வந்து மீண்டும் மீண்டும் வருது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பிரச்சனைகள் காலையில் சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்தேன்னா என்னுடைய சீலிங் அமௌண்ட்டை நான் வந்து முடிச்சிட்டேன். இந்த பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக வந்து என்னுடைய ஆப் வந்து எப்படி செயல்படுது பாருங்கள். அவ்வளோதான். இன்றைக்கி ஏர்னிங் பாருங்கள், டோட்டல் ஏர்னிங்ஸ், டுடே ஏர்னிங்ஸ் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நான் 220 ரூபாய் என்னுடைய சீலிங் அமௌண்ட்டு. இதில் வந்து பார்த்தோன்னா 198 ரூபா, டூர் வேலட்டில் 22 ரூபா, மொத்தம் வந்து பார்த்தோன்னா 96,623 ரூபா டோட்டல் ஏர்னிங்ஸ். அடுத்து வந்து பாருங்கள், அவைலபிள் ஏர்னிங்ஸ் இன்னும் 34,533 ரூபா. இதுதான் என்னுடைய டேஷ்போர்டு. மற்றவங்களாம் இதெல்லாம் காமிக்க மாட்டாங்க, நான் காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதாங்க, லாக் அவுட் பண்ணியாச்சு. நீங்கள் இது மாதிரி வந்து ப்ளே ஸ்டோரில் போயிட்டு, சாரி ப்ளே ஸ்டோர்லன்ற கூகுளில் போயிட்டு நீங்கள் ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஏபிகேல தான் உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். டவுன்லோடு ஆகி உங்களுக்கு உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயில் ஐடி கேட்கும். அந்த மெயில் ஐடி நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆப் வந்து நம்ம எப்படி ப்ளே ஸ்டோரில் ஓப்பன் பண்ணுறோமோ அதே மாதிரி வந்து ஓப்பன் ஆகுங்க. நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே நீங்கள் வழக்கம் போல் யூசர் நேமு பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த பேஜ் வந்து எப்படி இருக்குன்னா அப்படி தாங்க இருக்கும். நீங்கள் டிஸ்பிளேயில் பார்க்குறீங்க, சாரி நீங்கள் வந்து பார்க்குறீங்க பாருங்கள், தம்ப்நெயிலில் இதில் பார்த்தோன்னா myv3 ads APK for Android download, இந்த லிங்க்கு தான் ஃபஸ்ட் லிங்க்கு தான் நீங்கள் கூகுளில் போய்ட்டு ஓப்பன் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் டவுன்லோட் ஆகும். ஏன்னா நிறைய லிங்க் அங்கே இருக்கும், சரிங்களா? அதால் வந்து இந்த லிங்க்கு ஃபஸ்ட் லிங்க்கே நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். உண்மையாக சொல்கிறேன், சூப்பராக ஒர்க் ஆகும். அதால் வந்து ப்ளே ஸ்டோரில் ஆப் இல்லைன்னு சொல்லி தயவுசெய்து யாரும் கவலைப்படாதீங்க. இதை தெரியாமல் இருக்காதீங்க. படித்தவர்கள் இல்லைன்னா கூட நீங்கள் பக்கத்தில் கேளுங்க. அதே மாதிரி myv3 உறுப்பினர்கிட்ட, உங்களுக்கு தெரிந்த myv3 உறுப்பினர்கிட்ட எப்படி வந்து ஆப் வந்து டவுன்லோட் பண்ணோம், எப்படி வந்து இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி தயவுசெய்து கேளுங்க, சரியா? இப்போ எம்டி வரப்போகிற டைம் நம்ம பண்ணு வந்து லாகின் பண்ணி சீலிங் வந்து பார்க்காம இருந்தால் உண்மையாக சொல்கிறேன் ரொம்ப கஷ்டமாயிடுங்க. எனவே வந்து தயவுசெய்து இனிமேல் வந்து இது மாதிரி தவறு செய்யாதீங்க. தவறு செய்தால் நமக்கு தான் லாஸு, சரிங்களா? இப்போது ப்ளே ஸ்டோர்லேருந்து ஆப் இன்னைக்கு இவ்வளோ நாள் ஆகுது, யாருக்குங்க லாஸு? நமக்கு தாங்க லாஸு, சரிங்களா? அது முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. நான் கோவமாக பேசுகிறேன்னு நினச்சிக்க போகிறீங்க. கண்டிப்பாக ஒரு ரூபா இருந்தாலும் அதனுடைய பணம் பணம் தான், கோடி ரூபாய் இருந்தாலும் பணம் பணம் தான், சரிங்களா? முதல்ல அதை தெரிஞ்சுக்கிங்க. தயவுசெய்து ஓப்பன் பண்ணி இப்போ இந்த டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அடுத்த செகண்டே நீங்கள் வந்து ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் இன்றைக்கி உங்கள் சீலிங் அமௌண்ட்டை முடிச்சிருங்க. பாருங்கள், என்னுடைய சீலிங் அமௌண்ட்டு நான் வந்து முடிச்சிட்டேன், சரிங்களா? ஆப் ஒர்க் ஆகலை, ஆப் ஒர்க் ஆகலை காலையிலேருந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ அழகாக வந்து ஆப் வந்து ஒர்க் ஆகிட்டுருக்கு. எனவே தயவுசெய்து உங்கள் சீலிங் அமௌண்ட்டை முடிங்க. இது மாதிரி myv3 சம்மந்தமான அனைத்து வீடியோக்களும் நமது MUNI EXPRESS TV யில் கண்டிப்பாக பதிவிடுவேன். அதற்காக நீங்கள் ஒரே ஒரு சப்போர்ட் மட்டும் என்ன பண்ணுங்கன்னா, எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் என்னென்ன வீடியோ பண்ண உங்களுக்கு தெரியும், நீங்களும் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ பாருங்கள், எவ்வளோ பேருக்கு தெரியாமல் இருக்குது பார்த்தியா இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுறது. அதால் வந்து இது மாதிரி தெரியாமல் இருக்கக்கூடாது, சரிங்களா? இந்த தவறு பண்ணாமல் இருக்கிறது தான் என்னுடைய சேனலை வந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் மாலை வணக்கம். நன்றி.